சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் ஓபிஎஸ்க்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுத்த எடப்பாடி கட்சியில மீண்டும் இணைகிறாரா ஓ பன்னீர்செல்வம்? இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ்க்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுக்கப்பட்டு கட்சியில் இணைப்பதை குறித்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆலோசித்துட்டு வருவதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. ஏற்கனவே அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ்ஐ எதற்கு நீக்கினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஓபிஎஸ் மற்றும் எடப்பாடி இடையிலான மோதல், உட்கட்சி மோதல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதாவது ஒவ்வொரு கட்சியிலும் பார்த்தீங்கன்னா உட்கட்சி மோதல் இருக்கிறது. ஆனால் அதிமுகவில் வந்து இந்த உட்கட்சி மோதலால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வி எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக வந்து அவர் தோத்தாரு. எதனால காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் அப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவர்கள் மூவரையும் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நீக்கிட்டாரு. அதற்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் உரிமை மீட்பு குழு, அதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதெல்லாம் நடத்தினார் அதிமுகவில் இணைவதற்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பயனும் கிடையாது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் சில ஆட்களை கூட்டின்னு வந்து அதிமுக அலுவலகத்தெல்லாம் உடைத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸில் வந்துச்சு. இந்த ஒரு காரணத்துக்காக ஓபிஎஸ்ஐ அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கினார். இது இரட்டை தலைமை விவகாரம் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சியுடைய கழகம் முடிவெடுத்தது, எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மற்றும் எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வழியில பார்த்தீங்கன்னா பின்பற்றினாங்க. இப்போ ஓபி அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலில் வெல்ல வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஐ துருப்பு சீட்டாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஓபிஎஸ்ஸையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் கட்சியில இணைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று கட்சியில இணைப்பார், இல்லைன்னா கூட்டணியில் சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுகிறது. காரணம் ஏன்னு தெரியும். அதாவது அதிமுக மற்றும் பாஜக சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அந்த தொகுதி பங்கீடு வந்து நடத்தினாங்க. அது ஒரு அது ஒரு மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளுக்கு நாங்கள் இவ்வளோ தொகுதிகள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி, அதில் வந்து பாமக கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் இருபத்தி மூணு சீட்டுகள் தரோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பாஜக கூட்டணிக்கு வந்தால் இருபத்தி மூணு சீட்டுகள், ஓபிஎஸ் அதாவது ஓபிஎஸ் இந்த கூட்டணிக்கு வந்தால் மூணு சீட்டுகள் தரோம், டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா வந்தார்னா அவருக்கு ஆறு சீட்டு தரோம், தேமுதிகவுக்கு ஆறு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பங்கீடிலிருந்து வந்து பிரிக்கப்பட்டது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ மீண்டும் பார்த்தீங்கன்னா கட்சியில் சேர்ப்பதற்கான ஒரு துருப்புச்சீட்டாக தான் பார்த்தீங்கன்னா இதை வந்து சொல்லியிருப்பதாக வந்து தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ற்கு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எடப்பாடி பழனிசாமி கட்சியில் இரண்டாவது வாய்ப்பு கொடுத்து கட்சியில் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தேவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தில் ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்கவர் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். இதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மைகளை நீங்கள் தினசரி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.